ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என்னோட பேரு நாகலட்சுமி, சாரா முதியோர் இல்லத்தோட நிர்வாக இயக்குனர். நம்ம சாரா முதியோர் இல்லத்துல நிறைய முதியோர்களை நம்ம பராமரிச்சுட்டு வரோம். அதுல யார் அதிகமா பராமரிக்கிறோம்னா நடக்க முடியாத சூழ்நிலை இருக்க பேரலைஸ்டான பேஷண்ட்ஸ் வந்து நம்ம அதிகமா வந்து பராமரிக்கிறோம். அவங்கள வந்து பாத்தீங்கன்னா மூணு டு ஆறு மாசத்துல வந்து ரொம்ப எந்திரிச்சு உட்காரவே முடியாத சூழ்நிலையில வந்தாலும் நம்ம நடக்க வைக்கிறதுக்கான ட்ரைனிங் கொடுத்து நம்ம பிசியோதெரபி டாக்டர் மூலமா நிறைய பேரை நடக்க வச்சு அவங்களோட வீட்டுக்கு நம்ம பத்திரமா அனுப்பியிருக்கோம். சோ அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சாரா முதியோர் இல்லம் நிறையவே சாதனை பண்ணியிருக்கோம். இப்ப நாங்க என்ன யோசிக்கிறோம்னா, இப்படி முதியோர்களுக்கு மட்டும் நம்ம சேவை செஞ்சுட்டு இருக்கோம், இன்னும் நிறைய குழந்தைகள்ல இருந்து இல்ல ஒரு யங் ஏஜ்ல இருக்கவங்க உங்களை கீழே வழுக்கி விழுந்துடுறாங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல ஏதோ இதாயிருது, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் பிசியோதெரபி தேவைப்படுது. சோ அவங்களை எல்லாம் கவனிக்கணும்ன்ற நோக்கத்துலதான் வந்துட்டு நம்ம இப்ப சாரா பிசியோதெரபி கேர் சென்டர் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளோட சாரா பிசியோதெரபி சென்டர்ல உடலுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே நம்ம பிசியோதெரபி சென்டர்ல இருக்கு. உங்களுக்கு வந்துட்டு என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே நம்ம டாக்டரோட அட்வைஸ் பிரகாரம் எல்லாமே உங்களுக்கு தகுந்த முறையில கண்டிப்பா நாங்க செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு தங்கக்கூடிய இட வசதியுமே இருக்கு. உணவு, உடை, இருப்பிடம் எல்லாமே நாங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். எங்களோட வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்மளோட யூடியூப் சேனல்ல போடுவோம். நீங்க வந்து அதை பாத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே எங்களோட கான்டாக்ட் பண்ணி நீங்க எங்களோட பிசியோதெரபி சென்டர்ல வந்துட்டு உங்களுக்கு தேவையான சர்வீசஸையும் நீங்க எடுத்துக்கலாம். நம்ம சாரா பிசியோ கேர் கிளினிக்ல நம்மளோட டாக்டர் என்னென்ன வசதிகள் இருக்குன்றதை இப்ப சொல்ல போறாங்க. நம்ம அதை தெளிவா கேட்போம்.
நான் டாக்டர் கோபிகா, சிக்ஸ்டீன் இயர்ஸா Physiotherapist ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம கிளினிக் பேரு Sara physio care and pain relief centre. எங்க இருக்கு அப்படின்னா திருநகர் ஃபிஃப்த் ஸ்டாப்ல. நம்ம கிளினிக்ல என்னென்ன சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் பிசியோ தேவைப்படுது, என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம பிசியோ பண்ணணும் அப்படிங்கறத எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். எங்க கிளினிக்ல நாங்க என்ன விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். இங்க வந்து எலக்ட்ரோ தெரப்பி டிபார்ட்மெண்ட் இருக்கு, எக்ஸசைஸ் தெரப்பி டிபார்ட்மெண்ட் இருக்கு, பிளஸ் வேக்ஸ் தெரப்பி எல்லாமே உண்டு. ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்பெஷல் கேர் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். பெயின் ரிலீஃப்க்கு எலக்ட்ரோ தெரப்பி ரொம்ப உதவியா இருக்கும். இதோட சேர்த்து நம்ம மசாஜ் தெரப்பியும் பண்ணிட்டு இருக்கோம். பிறந்த குழந்தைங்க வந்து அவங்களுக்கே வந்து பிசியோதெரப்பி தேவைப்படுது. ஒரு சில பிள்ளைங்க வந்து பிறக்கும் போது எர்ப்ஸ் பால்சி அப்படிங்கிற ஷோல்டர் டிஸ்லொகேஷன்னால பிறக்கிறாங்க. அவங்கல இருந்து ஆரம்பிச்சு ஆட்டிசம் பாதித்த பிள்ளைங்க, சிபி சில்ட்ரன் சொல்லுவாங்க, செரிப்ரல் பால்சி, அவங்களுக்கு கழுத்து வலி, முதுகு வலி, பேக் பெயின், மூட்டு வலி எல்லாருக்குமே நாங்க சிகிச்சை பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க வந்து நார்மலா நடக்க முடியாம செயல்பாடுகள் வந்து குறையும். அவங்களுக்கு டெய்லி ஆக்டிவா இருக்கிறதுக்கு என்னென்ன பயிற்சிகள் தேவைப்படுதோ அது அத்தனையுமே நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இப்ப பிசியோதெரப்பி எதுக்கு தேவைப்படுது அப்படிங்கறத வந்து பார்க்க போறோம். பிசியோதெரப்பி அப்படின்னா என்னன்னா இயன்முறை மருத்துவம். நம்ம உடல் இயக்கத்து மூலமா நம்ம உடம்பு எப்படி சரி பண்றது அப்படிங்கறதான் பிசியோதெரப்பி. இது வந்து நார்மலா எல்லாத்துக்குமே தேவைப்படுது. குறிப்பா வந்து மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு வந்து ஃபுல்லாவே நம்ம இந்த இயன்முறை மருத்துவம் மூலமா தான் நம்ம நைன்டி பர்சன்டேஜ் நம்மளால கியூர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம கழுத்து வலி, பேக் பெயின் அவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இங்க ட்ராக்ஷன் போடுவோம். ட்ராக்ஷன் அப்படின்னா என்னன்னா, அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆயிருந்துச்சுன்னா அது வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு இங்க இருக்க ட்ராக்ஷன், ஐஎஃப்டி அந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். வேற முதியவர்களுக்கு வந்து டெய்லி தெரபிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க வந்து நிறைய முதியவர்கள் வராங்க ரொட்டீனா. அதாவது பாத்ரூம்க்கு அடுத்தவங்களோட துணை இல்லாம தனிப்பட்ட முறையில எப்படி அவங்க அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும், அதுக்கான பிராக்டிஸ் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ், ஒரு கையும் காலும் வராதவங்க, பக்கவாதத்துல இருக்கவங்களுக்கும் அவங்க நைன்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கு பிசியோதெரப்பி கண்டிப்பா அவசியம். ஏன்னா பயிற்சிகள் மூலமா மட்டும்தான் அவங்க மசில்ஸையும் போன்ஸையும் நம்ம மூவ்மெண்டா வச்சுக்க முடியும். அதே மாதிரி இங்க வந்தவங்க நிறைய பேர் ஸ்ட்ரெச்சர்ல வந்துட்டு நிறைய நடந்து திரும்பி வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க நைன்டி பர்சன்டேஜ் அவங்க கியூர் பண்ணி தான் நாங்க அனுப்பியிருக்கோம். மேற்கொண்டு இங்க எல்லா விதமான பயிற்சிகளுமே நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இங்க வரக்கூடிய நோயாளிகள் வந்து நிறைய ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ், மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், அவங்கெல்லாம் அதிக அளவுல வராங்க. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தேவை வந்து நம்ம சைக்காலஜிக்கல் சப்போர்ட் தான். மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளோட பேரண்ட்ஸ் வந்து நிறைய சைக்காலஜிக்கலா அவங்க அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு நாங்க தைரியம் கொடுத்து அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு முன்னாடி கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க சைக்காலஜிக்கல் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் நிறைய நம்மளால நடக்க முடியுமா, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற நிலைமையில வந்து அழுதுட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கு முக்கியமா அவங்களுக்கு வந்து மனதளவுல நாங்க ஒரு நல்ல சைக்காலஜிக்கல் சப்போர்ட் கொடுக்குறோம். அப்பதான் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும். அதனாலதான் அவங்களுக்கு இன்னும் சீக்கிரமா ரெக்கவர் ஆகி போவாங்க. பிறந்த குழந்தைங்கள்ல இருந்தே இப்ப பிசியோதெரப்பி தேவைப்படுது. ஏன்னா பிறக்கும் போதே நிறைய குழந்தைகள் உடல் குறைபாட்டோட பிறக்கிறாங்க. சோ நாங்க அந்த வயசுல இருந்து ஆரம்பிச்சு ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் வந்து இப்ப அதிக அளவுல பேக்கை சுமந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு கூட இப்ப பேக் பெயின், முதுகு வலி எல்லாம் சின்ன வயசுலயே ஏழு எட்டு வயசு குழந்தைங்களுக்கே வருது. சோ அவங்களுக்கு வந்து அவங்க பாஸ்டர் டிஃபர் ஆகாம கரெக்டான பாஸ்டரை மெயின்டைன் பண்றதுக்கு நாங்க ட்ரைனிங் பண்றோம். அதுக்கப்புறமா வேற யாருக்கு பிசியோதெரப்பி தேவைப்படுது அப்படின்னா போஸ்ட் பிராக்சர் கேசஸ்ன்னு சொல்லுவாங்க. பிராக்சர் ஆகி அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணி அல்லது கட்டு போட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு திரும்ப நார்மல் லைஃப் அவங்க நடக்கிறதுக்கோ, இப்ப கையில பிராக்சர் ஆனா கையை தூக்குறதுக்கோ ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்களுக்கு நாங்க எக்ஸசைஸ் தெரப்பி கொடுக்கறது மூலயமா அவங்களோட கரெக்டா ரேஞ்ச் ஆஃப் மோஷன், அவங்க காலு கையை நீட்டுறதுக்கு நடக்கிறதுக்கு அவங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி, குழந்தைங்க நிறைய விளையாடும் போது ஃபுட்பால், வாலிபால் அதெல்லாம் விளையாடும் போது அவங்களுக்கு வந்து முழங்கால் மூட்டு அதுல ஜவ்வு வந்து திடீர்னு இன்ஜுரி ஆகிறது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய குழந்தைங்க வராங்க. அவங்களுக்காகவும் இங்க வந்து நாங்க வந்து அல்ட்ராசவுண்ட், வேக்ஸ் தெரப்பி மற்றும் எக்ஸசைஸ் தெரப்பி மூலயமா நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். முதியவர்களுக்கு வந்து அதிகமா மூட்டு வலி, பேக் பெயின் வந்து அதிகமா வருது. அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் கூட வரலாம், நம்ம எக்ஸசைஸ் பண்றதுனால மேற்கொண்டு ரொம்ப முதுகு வலி அதிகமாகுமோ, பேக் பெயின் அதிகமாகும்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம உடம்போட ஃபுல் வெயிட்டையும் அந்த முழங்கால்லையும் நம்ம பேக்ல உள்ள அந்த லம்பார் ஸ்பைன்லையும் கொடுக்கறதுனாலதான் பெயின் ரொம்ப அதிகமாகுது. ஸோ நாங்க வந்து இங்க ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் வந்து கொடுக்குறோம். ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அப்படின்னா என்னன்னா, இப்போ முழங்கால் வலி அப்படின்னா குவாட்ரிசெப்ஸ் மசிலும் காஃப் மசிலும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்குரிய பயிற்சிகள் நாங்க கொடுக்கறது மூலியமா உடம்போட வெயிட்டை வந்து அந்த மசில்ஸ் ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த மசில்ஸே வந்து அந்த வெயிட்டை பியர் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீ ஜாயிண்ட்டுக்கு அவ்வளோ வெயிட் வந்து கொடுக்க முடியாது. ஸோ வந்து தேய்மானம் வந்து கட்டுப்படுத்தும். அதனால நீ அவங்க வந்து கண்டிப்பா ஒரு சிக்ஸ் டு ஒன் இயர் வரைக்கும் அந்த நாங்க சொல்லிக் கொடுக்குற பயிற்சிகளை அவங்க வீட்லயே பண்ணுனாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த தேய்மானத்தை தடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்போ வலியோட வர்றவங்க வந்து இப்போ அக்யூட் ஸ்டேஜ்ல வந்தாங்க அப்படின்னா, அக்யூட் ஸ்டேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வந்து வலி வந்து இப்போ எனக்கு ஒரு ரெண்டு மாசமா தான் இருக்கு, மூணு மாசமா தான் இருக்கு அப்படின்னு வர்றவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தொடர்ந்து நம்ம பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அது அவங்க கண்டிஷனை பொறுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்க ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் சொல்லி தருவோம். அதை வீட்டுல எப்படி அவங்க பயிற்சிகள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லி தந்துருவோம். அதை அவங்க பிராக்டிஸ் பண்றது மூலியமா நிரந்தரமா அதுல இருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இங்க பிசியோதெரபி தாண்டி நாங்க வந்து மசாஜ் தெரப்பி கொடுத்துட்டு இருக்கோம். கழுத்து வலியில வரவங்களுக்கு, பேக் பெயின் இருக்கிறவங்களுக்கு வந்து பேக் மசாஜ், நெக் மசாஜ் நாங்க தனியா கொடுத்துட்டு இருக்கோம். அதோட சேர்த்து வேக்ஸ் தெரப்பியும் கொடுக்குறோம். இது மூலியமா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. ஃபுல்லா கை கால் வலி இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே மசாஜ் தெரப்பி நல்ல ஒரு நிவாரணமா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம கிளினிக் எங்க இருக்கு, நம்ம இங்க என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்படிலாம் பேஷண்ட்டை கியூர் பண்ணிட்டு இருக்கோம், இங்க என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, அதை பத்திலாம் பார்த்தோம். இனி வரப்போற எபிசோட்ஸ்ல எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கறத பத்தியும் பார்க்க போறோம். இங்க என்னென்ன எலக்ட்ரோ தெரப்பி நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கறதையும் செப்பரேட்டா ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.